வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ravindrananduraisamy அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவரோடு நிறைய அரசியல் பேசி இருக்கிறோம். இன்று சினிமா, சினிமாவை கடந்த தென் மாவட்ட நிகழ்வுகள் என ஒரு புதிய களத்திற்கு ஐயாவை அழைத்துச் செல்கிறோம். பைசன் திரைப்படமும் அதை ஒட்டிய கபடி களங்களும் தென்னகத்தில் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது என்று ஐயாவின் நினைவுகளின் ஊடே பயணிப்பதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் பெருமாள்மணி.
ஐயா, இப்போ பைசன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை நீங்கள் எப்படியா மதிப்பிடுறீங்க?
பைசன் படம் ஒரு சிறப்பான அருமையான படம். போர் அடிக்காமல் தெளிவாக ஒரு கலை ஆர்வம் உள்ளவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய படம். அந்த படத்தின் இயக்குனர் தான் ஹீரோ, மாரி செல்வராஜ் தான் ஹீரோ. மாரி செல்வராஜ் பெரிய அளவு ஷைன் பண்ணிட்டார். மாரி செல்வராஜுங்கிற படைப்பாளி இன்று தென் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு ஒரு சோசியல் எலிவேஷனாக இருக்கிறார். அவருடைய வெற்றி அந்த சமூக இளைஞர்களுக்கு நாமும் கலைத்துறையில் வெற்றி பெறலாம், கலைத்துறை வந்து நமக்கு ஒன்றும் தூரத்தில் இல்லை, திறமை இருந்தால் நாமளும் அங்கே வெற்றி பெறலாங்கிற இதை படைப்பாளியாக மாரி செல்வராஜ் வந்து அந்த சமூக மக்களுக்கு ஒரு அடையாளமாட்டே நிற்கக்கூடிய அளவுக்கு அதில் உயர்ந்திருக்கிறாரு. அது வரவேற்கத்தக்கது. நம்ம பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசுகிறவங்க ஜாதி கடந்து இந்த மாதிரிப்பட்ட இதை வரவேற்கிறோம்.
ஒரு நேரத்தில் ஒரு பாலச்சந்தரோட வெற்றி எப்படி தஞ்சை பகுதியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்ததோ, பாரதி ராஜாவோட வெற்றி எப்படி மதுரையை சார்ந்தவர்களுக்கு கொடுத்ததோ, அதே போல் மாரி செல்வராஜோட வெற்றி தென் மாவட்டத்துக்கு ஒரு ஒரு புஷ் கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நீங்கள் பகுதி சார்ந்து சொல்கிறத கூட சமூகம் சார்ந்தே சொல்லிடலாம். பாலச்சந்தர் வெற்றி பிராமண சமூக கலைத்திறன் மிக்கவர்கள் பலரை திரையுலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய அளவுக்கு அது உத்வேகம் கொடுத்த ஒரு உந்து சக்தியாக இருந்தது. தப்பு இல்லை, திறமையானவங்களை அவர் மூலமாக அவரோட வெற்றி கொண்டு வருது. சென்னை ஸ்டேஜ் ட்ராமாவில் நடித்த நிறைய பேர், எக்கச்சக்க ஸ்டேஜ் ட்ராமா, அதில் அவர்கள் தான் அதில் பெரிய அளவில் இருந்தாங்க. அதை நம்ம வரவேற்கிறோம். திரையுலகத்துலேயும் அவங்க பெரிய அளவுக்கு வந்தாங்க. அதே மாதிரி பாரதிராஜா வெற்றி, செல்வராஜ், இளையராஜா, இப்படி இளையராஜா அதற்கு முன்னாடியே பவர்ஃபுல்லாக இருந்தார். இந்த பாரதிராஜாவோட ஒரு படைப்பாளியாக பாரதிராஜாவுக்கு வெற்றி அந்த பகுதியை சேர்ந்த பலரும் அங்கே வர்றதுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருந்தது. மிகப்பெரிய கலைஞன் பாரதிராஜா. அந்த வரிசையில் இன்னைக்கு பாரதிராஜா பொறுத்தளவுலையும் சமூக பின்னணியோடையும் படங்கள் எடுப்பார். நிறைய வெரைட்டியை கொடுத்தார் அவர். இவர் வெரைட்டி என்னை கொடுக்கலனாலும் கூட இந்த தளத்துக்குள்ளே எடுக்கிற படத்தை நீட்டாக சிறப்பாக எடுத்திருக்கிறாரு. இந்த படமும் ஒரு பெரிய வெற்றி படம். இந்த படம் முதல் நாள் புக்கிங் ஆனதை விட இன்னைக்கு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் வந்து நாலு மடங்கு அஞ்சு மடங்கு மக்கள் வந்து அதை புக் பண்ணுறாங்கன்னா படம் பார்த்தவங்க நம்மளை மாதிரி சிறப்பான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படங்கிறத சொல்கிறதுனால அந்த படம் அந்த முக்கியத்துவத்தை பெறுது.
ஐயா, அதனுடைய மையமாக எதையா பேசுது அந்த படம்?
மையமாக அவங்க வச்சது ஒரு அட்டவணை பிரிவு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் பல நெருக்கடிகளை மீறி ஒரு இந்திய அளவில் எப்படி ஒரு சாதிக்கிறாங்கிற அதை மையமாக வச்சு தான் அந்த கதைக்களத்தை அமைச்சிருந்தாலும் கூட இது மட்டுமே வெற்றிக்கு போதாதுங்கும் போது அந்த தென் மாவட்டத்தில் நடந்த ரெண்டு gang war, Pasupathi Pandian gang, Venkatesa Pannaiyar gang, இந்த கேங் வாரையும் அந்த படத்தில் ஒரு ஊடார அது சம்பந்தமான விஷயங்களையும் ரெண்டு தரப்பில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட்களையும் அவர் அதில் சொல்லியிருக்கிறார்.
அது வந்து படத்தோட ஒரு திரைக்கதையில் ரொம்ப கவனமாக கையாளப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக மற்ற படங்களில் ஒரு புரோட்டகானிஸ்ட் காஸ்ட் ஆண்டகனிஸ்ட் காஸ்ட்டுங்கிற போது வந்து ஒருத்தரை கொடுமையான வில்லனாட்டும் இன்னொருத்தரை ரொம்ப பாதிக்கப்படுறவராட்டும் காட்டக்கூடிய தன்மை மாறி இந்த இடத்துல அந்த எதிர்தரப்பு சமூகம் வந்து ஆதரிக்கும் குணம் கொண்டவங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார்.
ஓ, இது வந்து ஒரு புது விஷயம்.
அது என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிற இதில் நானே ஒரு கருத்து சொல்கிறேனே, வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட வேறு விஷயம். அது வந்து A D M K government versus Venkate Venkatesa Pannaiyar encounter பண்ணப்படுறாங்க. நாங்கள் சிபிஐ விசாரணை வேணும், நான் தான் நான் ஹரிகிருஷ்ணன் கலைக்கோட்டு உதயம், நாங்கள் தான் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டோம். பிரபல தினத்தந்தி இதழை சிபிஐ விசாரணை டைல்யூட் பண்ணக்கூடிய வேலையை தான் அரசுக்கு ஆதரவாக நின்னாங்க. பட் இந்த சமூகம் வந்து அவேர்னஸ் உள்ள ஒரு சமூகம்னால எங்கள் கருத்து அந்த சமூகத்துக்குள்ளே எடுபட்டது. அதற்கு பிறகு வெங்கடேச பண்ணையாரோட மனைவி ராதியா செல்விக்கு எம்பி டிக்கெட் கொடுத்து அவங்க மத்திய அமைச்சராக காரணம் நக்கீரன் உதயன்ங்கிற ஒரு பவர்ஃபுல் ஒரு கரஸ்பாண்டன்ட், நக்கீரனோட ஒரு நிருபர் தான் காரணம். வெங்கடேச பண்ணையாருக்க நண்பர் அவர் வந்து கலைஞர் அவர்கிட்ட மணிக்கணக்காக பேசிட்டு இருப்பார். அன்பழகன் கூட எரிச்சல் பட்டாலும் கூட இப்போ நாட்டில் என்ன நடக்கு, யாது நடக்கு, யார் யார் என்னங்கிறத கூப்பிட்டு வச்சு அறிவாலயத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது நக்கீரன் உதயங்கிற நமக்கு வேண்டிய ஒரு தம்பி தான் பேசிகிட்டு இருப்பார். அவர் தான் அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் ராதிகா செல்வியை கேண்டிடேட்டாக போட்டால் நாற்பது தொகுதியிலையும் உள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக நாடார்கள் உங்களுக்கு ஆதரவாக வருவாங்க, நீங்கள் கேண்டிடேட்டாக போடுங்கன்னு பண்ணையாருக்க நண்பர் இது பண்ணி அந்த ராதிகா செல்விக்கு அந்த டிக்கெட்டு கிடைக்கிறது காரணம் நக்கீரன் உதயன். அப்போ மெரிட் இருக்கு அவங்களுக்கு, அந்த கலைஞருக்கு அதில் ஓட்டு நாற்பது தொகுதியிலையும் வரும். ராதிகா செல்வின் எஸ் அந்த பொட்டன்ஷியாலிட்டி உள்ளவர் உங்களுக்கு அதில் கெயினுங்கிறத சொன்னவர் ஒரு சகோதரங்கிற மாதிரி.
அப்புறம் அவங்க மத்திய உள்துறை இணையமைச்சரா,
Manathi Ganesan talented kabaddi player, அவரை அந்த பகுதியில் கபடியில் பெரிய அளவுக்கு ஈடுபாடு கொண்ட அதை ஸ்பான்சர் பண்ணக்கூடிய முக்கிய சமூகமான நாடார் சமூகத்தை சேர்ந்த வெங்கடேச பண்ணையார்னாலும் சரி, தங்கராஜன் அவங்க போய் ஆசீர்வாதம் வாங்க நேற்று பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரெயினர்னாலும் சரி, தென் எல்லாத்துக்கும் மேலே ராஜரத்னம் கேப்டன், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவர். ராஜரத்னம் அந்த மனத்தி கணேசன் விளையாடின அந்த டீமோட கேப்டனாக இருந்தார். அவரு கூட அந்த இடத்துக்குள்ள ஆசியா கப்பில் விளையாடும்போது அவரு கூட முஸ்லீம் கண்ட்ரி பாகிஸ்தானில் விளையாடும் போது நான் எனக்கு ப்ரெஷர் இருக்கும், நீ உனக்கு இருக்காது, நீ ரைட் பண்ண போன்னு என்கரேஜ் பண்ணதாட்டு அந்த ஒரு வசனம் அதுக்குள்ளே வருது.
நீங்கள் சொல்கிறது ஆசியா கப்பில் விளையாடுங்க
ஸோ இது எல்லாமே ஒரு எட்டத்துக்குள்ள இது இப்படி நடந்தால் இது சிறப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் பொது நன்மை கருதி தான் அது விஷயங்கள் நடக்குது.
ஐயா. உங்கள் நினைவுகளில் தென் மாவட்டங்களில் உங்கள் பாலியத்தில் Kabaddi எப்படி ஆயிருந்து? இந்த படம் உங்கள் அந்த நினைவுகளை கிளறி விடுது ஐயா.
கண்டிப்பாக கிளறி விடுது. நானே ஒரு எங்கள் ஊர் Kabaddi டீம் எல்லாம் பெரிய டீம் கிடையாது, கண்ணங்குளம் டீம் எல்லாம் காணிமடம் டீம் தான் எங்கள் இதில் மிகப்பெரிய டீம். கண்ணங்குளத்தில் காரங்க கூட காணிமடத்துக்குள்ளே தான் போய் விளையாடுவாங்க.
அப்போ நிறைய ஊரு ஊருக்கு டீம் வந்துடும்.
ஒரு ஒரு பெரிய டீம். அது மாதிரி அழகு போகிற நான் சொல்லக்கூடிய காலகட்டம் வந்து எண்பதுகளில்
நீங்கள் சொல்கிறது எந்த காலகட்டம் ஐயா? எண்பதுகளில் ஊர் ஊருக்கு Kabaddi டீம் இருக்கும்.
ஒவ்வொரு ஊருக்கு பெரிய Kabaddi டீம் எண்பதுகளில், எழுபது இறுதி எண்பதுகளில் எல்லா இடமும் அழகப்புரம் டீம் தான் மிகப்பெரிய டீம்.
ஓகேங்க, சரிங்க.
அதே மாதிரி காணிமடம் டீம், ரெண்டு டீம் தான். எங்கள் ஊர் கண்ணங்குளம் டீம் எல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது அங்கே. பட் எங்கள் ஊரில் இருந்தோம்.
ஆனால் ஒரு டீம் வச்சுருந்தீங்க.
அங்கே ஊரில் என் மச்சனும் கூட பஞ்சாயத்து தலைவராக இருந்தான் மணி, அவங்க கூட Kabaddi பிளேயர் தான். செட்டிக்குளம் டீமில் செட்டிக்குளம் டீம் நல்ல டீமாக இருக்கும். அதில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார்ல சவுந்தரராஜன், அவர் ஒரு டீம் தான்.
ஆமாம்,
நாங்கள் ஒன்றும்
அந்த தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு தொண்ணூற்றி ரெண்டுலேயோ தொண்ணூற்றி அஞ்சுலேயோ போட்டேன்.
தொண்ணூத்தஞ்சில் ராஜ்யசபா போட்டது இளம் வயதில் போட்ட.
ரொம்ப இளம் வயதில் ஒரு மூணு நாலு பேரை போட்டாங்களே
ஆமாம், இது எலெக்ஷனுக்கு நெருங்கும் போது சவுந்தர நிறைவுலத்தான் அந்த கோயில்பட்டில் வந்து ஒரு நாயுடு ராஜேந்திரன் இவங்களெல்லாம் போடும்போது அவர் Kabaddi பிளேயர் தான்.
இந்த நிறைகுளத்தான் அந்த டீம்.
சவுந்தரராஜன் பெரிய Kabaddi பிளேயர்.
ஓ, அவர் Kabaddi பிளேயரா? ஓகே.
Kabaddi என் மச்சனை மணி அதிலெல்லாம் அரசு வேலையிலே இருந்தான் என் மச்சனை அந்த இதில் இந்த கவர்மெண்ட் இதில் இராணுவத்தில் இதில் சேர்ந்திருந்தான். ஸோ எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு Kabaddi ஈடுபாடுனாலும் எங்கள் ஊர் டீமெல்லாம் அவ்வளோ டீம் பெருசாக கிடையாது. பட் இதில் உள்ள எல்லாருமே நாங்கள் ஆர்வமாக இதில் உள்ளவங்களை ஹீரோவாக பார்க்குற வழக்கம் இருந்தது. நாட்டுக்கே சாதனை செய்தவராட்டு மணத்தி கணேசன் வந்து பெரிய அளவில் இது பண்ணப்படுறாரு. அந்த ஆசியா கப்பு கேமில் ஜெயிக்கும் போது ம மணத்தி கணேசன் தொடர்பாட்டு கண்ணப்பன் அமைச்சர் பெரிய அளவுக்கு தென் தமிழகத்தில் மணத்தி கணேசனை ப்ரொஜெக்ட் பண்ணி பெரிய இதில் பாராட்டு விழாக்கள் அது இதெல்லாம் அவருக்கு பெரிய சிறப்பு சேர்த்தாங்க.
ஓ, அப்படிங்களா ஐயா? அந்த
பெரிய அளவில் சிறப்பு சேர்த்தாங்க. நீங்கள் அவர் இதுங்கிறனால அவர் புறக்கணிக்கப்பட்டார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சொல்லப்போனால் அதில் கேப்டனாக இருந்த ராஜரத்னத்தை விட மணத்தி கணேசன் புகழ் வந்து பெரிய அளவுக்கு பாடப்பட்டது. மணத்தி கணேசனுக்கு கண்ணப்பன் கொடுத்த அந்த ப்ரொஜெக்ஷனை தனக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்கிங் சாதி சார்ந்து கண்ணப்பன் எடுக்கிறாருங்கிற மாதிரி தான் அன்னைக்கு நான் கன்ஸ்டியூ பண்ணேன் அதை. இப்போ ராஜரத்னத்துக்கு அந்த இது கிடைக்கலங்கிறது எனக்கு தெரியும். ராஜரத்னம் என்னோட மிகுந்த நண்பர், கணபதிபுரத்துக்காரரு. அவருக்கு கேஸ் ஏஜென்சி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கிடைக்குங்கிறத சொல்லி இந்த இடத்துக்குள்ள இப்போ குளத்தூரில் நினைக்கிறேன் நடத்திட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், கிடைக்கும் நீ பண்ணுன்னு சொன்னது சொல்லி அவன் அதை வாங்கியிருந்தாப்புல. அது அரசாங்கம் விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அப்புறம் பீச் கபடின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சார் அவர். அது பெரிய அளவில் பண்ண முடியல. பீச் வாலிபால் சிறப்பாக போகுது, பீச் Kabaddi பண்ணி என்ன ஒரு அட்வைசர்லாம் போட்டு பண்ணுன்னு நினச்சாரு ராஜரத்னம். அது நடக்கலை. பட் அன்னைக்கு வந்து அந்த வெற்றியில் தமிழ்நாடும் கொண்டாடினது ராஜரத்னத்தில் இல்லை, மணத்தி கணேசனை தான். நம்ம அது ஒன்றும் தவறாட்டோ இதாட்டோ நினைக்கல, அது நடந்த உண்மைங்கிறத தான் நான் அதை சொல்கிறேன்.
ஐயா, அதற்கு பிறகு அந்த Kabaddi பின்னாடி இந்த அளவுக்கு இன்னைக்கு டீம்ஸ் சவுத்தில் இல்லாமல் போனதுக்கு
இல்லை, இப்போ எல்லா இடமே பாடுறாங்க. தஞ்சாவூர் எனக்கு பிடிச்ச Kabaddi டீம் வந்து திருச்சி மணல்மேடு செவன் பிரதர்ஸ்ன்னு சகோதரர்கள் தான். ஸ்டெர்லியாக இருப்பான், ஒரு நார்மல் ஹைட்டாக இருப்பான், பெரிய பாடியாக இருக்க மாட்டான், ஒல்லியாக இருப்பான், ரொம்ப ஸ்டைலிஷாக விளையாடுவான். திருச்சி செவன் பிரதர்ஸ் மணல்மேடு. நாங்கள் டீம் வரும்போது அதை தான் நாங்கள் ரசித்து கைத்தட்டு கைத்தட்டுவோம். சரி, ராஜரத்னம் ரைட் பண்ணால் பாயிண்ட் எடுத்துகிட்டு வருவான். அவன் கொஞ்சம் பெரிய ஸ்டார் பிளேயர் தான். பட் எங்களுக்கு எனக்கு பிஜே ரவி போன்ற நண்பர்களுக்கு வந்து திருச்சி செவன் பிரதர்ஸ் மண மணல் மேடுவா தான் நாங்கள் இது பண்ணோம். ஏன்னா அவங்களோட
இப்போ கிரிக்கெட்டில் இப்போ ஒருத்தருக்கு வெஸ்ட் இண்டீஸோட ஸ்டைல் பிடிக்கிற மாதிரி, சில பேருக்கு இங்கிலாந்தோட ஸ்டைல் பிடிக்கிற மாதிரி, உங்களுக்கு வந்து அந்த ஒரு டீம்
எங்களுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக விளையாடுவாங்க.
ரொம்ப அவங்க விளையாடுற விதமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அமைப்பு இருக்குல்ல ஐயா, இப்போ வந்து ஒரு கிராமப்புறம், கிராமப்புறத்தில் ஒரு விளையாட்டு அந்த Kabaddi, அதுக்கு இன்னைக்கு ப்ரோ Kabaddi வரைக்கும் வந்திருக்குல்ல ஐயா. இன்றைக்கு வந்து அந்த விளையாட்டு அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு நீங்கள்?
இல்லை, இன்னைக்கு நம்மளோட இது வந்து கேரளாவும் சரி தமிழ்நாடும் சரி கிரிக்கெட் ஆர்வம் வந்து பெரிய அளவுக்கு நமக்கு போயிட்டு, கிரிக்கெட் ஆர்வங்கிறது வந்து நம்ம வந்து பிரிட்டிஷ்காரங்களோட அடிமை நாடுகளோட கேமாக இருந்தது. அதுக்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டில் உள்ள பிரிட்டிஷுக்கு நெருக்கமாக இருந்த இந்தியாவில் உள்ள அப்பர் லேயர் மன்னர்கள், அதில் அதிகாரிகள், இவங்களோட தொடர்பான கேமாக இருந்தது. இன்னைக்கு பரவலாக எல்லாருமே வரக்கூடிய கேம் ஆகிட்டு கிரி கிரிக்கெட்டோட தாக்கமும் கிரிப் கிரிக்கெட்டோட பற்றி மக்கள் எல்லா தரப்பும் பேசுகிறது, தொலைக்காட்சி, இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டு அதில் பாதிக்கப்பட்ட கேமில் கேரளாவில் ஃபுட்பால், தமிழ்நாட்டில் Kabaddi
ஓ, இந்த ரெண்டுமே கிரிக்கெட்டோட வருகைக்கு பிறகு ஒரு ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்குன்னு சொல்லி.
பாதிப்பட்டு எவ்வளோ ஆயிடுச்சு. கேரளாவிலே ஃபுட்பாலோட கிரிக்கெட்டு பா தாக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. கேரளா ஃபுட்பாலில் பெரிய ஸ்டேட்டு, இன் உலக அளவில் ஃபுட்பால் தான் கிரிக்கெட்டை விட.
ஆமாய்யா,
பட் இங்கே நம்ம இந்தியாவுக்குள்ளே கேரளாவே வந்து கிரிக்கெட் தாக்கம் வந்து ஃபுட்பால் தாக்கத்தோட ஜாஸ்தி ஆயிட்டு. கேரளா ஃபுட்பாலர்ஸ் வந்து இந்திய அளவில் பெருசாக இருக்காங்கும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நமக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பாதிப்புக்குள்ளான இன்னொரு கேம் வந்து Kabaddi தான்.
தமிழ்நாட்டில் கிரிக்கெட்டால் பாதிக்கப்பட்ட ஒரு ஐயா. இப்போ நீங்கள் அந்த பைசன் படம், இந்த விளையாட்டு, இதற்குள்ளே இருக்கிற இந்த நுண் நுண் அரசியல், இதெல்லாத்தோட இணைச்சி சமகால தமிழ் திரைப்படங்களோட போக்கை எப்படியா பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் அரசியலை கவனிக்கிற அளவுக்கு திரைப்படங்களையும் ரொம்ப கூர்மையாக கவனிப்பீங்கன்றது உங்களோட நெருக்கமாக இருக்கிற எங்களை மாதிரியான ஆட்களுக்கு தெரியும்.
கால மாற்றத்தை நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். திரைக்களம் வந்து ஒரு காலத்தில் பிராமின் முதலியார் இவங்க சென்றிக்கான கதைக்களமாக தான் இருக்கும். பிராமின், முதலியார், நாயுடு, பிள்ளை பிள்ளைங்கிற அந்த அதர் அப்பர் தமிழ் காஸ்ட்டு சம்பந்தப்பட்ட திரைக்களமாக தான் இருக்கும். அது ஆரம்ப கட்டத்தில் எந்த வசனத்தை பார்த்தாலும் இருக்கும். இன்டர்மீடியட் ஜாதியை சேர்ந்தவங்கள வில்லனாக தான், கொடூரமானவங்க தான் காப் காட்டுவாங்க. அது ஒரு காலகட்டம். நம்ம அதை அன்னைக்குள்ள காலகட்டத்தோட கால வரனோட தான் பார்க்கணும். அன்னைக்குள்ள காலகட்டம் அப்படி தான் பார்த்தாங்க. நம்ம இந்த படங்களை பார்த்தாலும் நமக்கு அது தெரியும். அதற்கு பிறகு இடைநிலை ஜாதியை சேர்ந்தவங்க திரையுலகத்தில் அவங்க வரும்போது மதுரை, முக்குலத்தோர் இதை பேஸ் பண்ணி பெரிய அளவு படங்கள் வந்து வந்தது. தேவர் மகன் படம் அது ஒரு மிக சிறந்த கலைப்படைப்பு. நாசர் நடிப்புனாலும் சரி, சிவாஜியோட இயல்பான நடிப்புனாலும் சரி, கமல்ஹாசன் ஒரு மரவராட்டை வாழ்ந்ததுனாலும் சரி, அது ஒரு பெரிய இது. இந்த காலகட்டத்துக்குள்ள கொங்கு வேளாளர் சமூக அந்த இது, அது ஏற்கனவே கொங்கு வேளாளர் மக்களை பெற்ற மகராசி படம், சிவாஜி நடித்த ஒரு படம்
அதில் அவர் அந்த ஸ்லாங்கே, கொங்கு ஸ்லாங்கே பேசி நடிச்சிருப்பார் இல்லையா?
அது வந்திருந்தாலும் கூட ஒரு கட்டத்துக்குள்ள கவுண்டர் குளோரிஃபிகேஷன், சத்யராஜோட சினிமா வெற்றி, அது ஒரு குங்குமட்டு கவுண்டர், அந்த இது வாத்தியார் வீட்டு பிள்ளை, மம்முட்டியை கண்டுபிடிச்சது கவுண்டர் தான்னு, பங்காளி கவுண்டனை வெட்டினான்னு, ஸோ அந்த ஒரு கவுண்டர் சம்பந்தப்பட்ட ரெஃபரன்ஸு, ஒரு ஜாதிய பெருமிதம், இதெல்லாம் அதில் வரும். இப்போ பாரதிராஜாவை பற்றி மிகப்பெரிய கலைஞர். நான் பாரதிராஜா பார்க்கும்போது அவர் காலில் விழுந்தே ஆசீர்வாதம் வாங்கினேன். சினிமா சான்ஸுக்கெல்லாம் இல்லை, மிகப்பெரிய கலைஞர், அவனை மதிக்கணும், அதுதான் நோக்கம். அவன் ஏன் என்னோட குரு போஸ்கோ சார் சொல்லுவார், பாரதிராஜா பெரிய ஆள் தானே, அவன் கிண்டல் பண்ணுவார் போஸ்கோ சார், அந்த ஒரு பார்வை. பட் அவர் அந்த தான் சார்ந்த மண்ணில் தன் மக்களை பிரதிபலிச்சதாட்டு தான் அதை எடுக்கணும். மிகப்பெரிய ஒரு கலைஞர் நாட்டு முதல் மரியாதை அது இதெல்லாம் பண்ணும்போது அந்த இடைநிலை ஜாதிகளோட தாக்கம் வந்து திரையுலகில் வந்தது. அதுக்கு பிறகு நாடார் சமூகத்தை சேர்ந்த டைரக்டர்ஸ் வரும்போது டைரக்டாக பண்ணலைனாலும் கூட அந்த சில நுணுக்கமான சில விஷயங்களை மட்டும் அவனெல்லாம் விட்டுணுண்டா உடலைன்னா கஷ்டம். அந்த வெற்றிமாறன், முருகதாஸ், ஹரி இவங்கெல்லாம் நுணுக்கமாக சில அந்த கம்யூனிட்டி சார்ந்த சில இதை பச்சையாக வைக்கலைனாலும் கூட ஒரு நம்ம அதை கூர்ந்து அதை பார்த்தோம்னா ஹரி படத்திலையும் முருகதாஸ் படத்திலையும் வெற்றிமாறன் படத்திலையும் இந்த சமூகத்தின் தன்மையை காட்டக்கூடிய ஒரு இது இருக்கும். தேவேந்திர குல வேளாளர்களின் தன்மை, அவங்க வாழ்வியல், அவங்க இதை பார்க்கும்போது என்ன தப்பு இருக்கு? மாரி செல்வராஜ் வெளிப்படையா பண்றாரு, அந்த கம்யூனிட்டி அவரை கொண்டாடுறான், அவனை வாழ்வியல அவன் காட்டுறான், அவன் சம்பந்தப்பட்டது திரைக்கலை திரையில அவன் பார்க்கல, முத முத அவனை பெருமைப்படுத்தி அவனுடைய வாழ்வியல் இதுகள்லாம் காட்டும் போது அவன் கொண்டாடுறான். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போகணும். அதுல நாலு பேர் பொறாமப்படுறது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
திரைத்துறையினுடைய ஒரு ஒரு சமூகவியல் பார்வையில் பார்க்கிற பொழுது திரைத்துறையினுடைய பயணம் அப்படியே ஒரு
இன்னும் ப ரஞ்சித் எடுத்துட்டீங்கன்னா பறையர் சென்ட்ரிக்கா இதில் எடுப்பார். திண்டிவனத்தில் பண்ணை அடிமையாக இருந்தவங்க மலேசியாவில் பெரிய தாதாவாக இருக்கிற மாதிரி அண்ணன் ரஜினி படத்தில் ரஜினி கேரக்டர் தான் காட்டுவார். அது ஓகே, அவர் அதை வெளிப்படுத்துறாரு. ஏதோ ஒரு வகையில் இங்கே இப்படி இருந்தவன் அங்கே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு பெருசாக இருக்காங்கிறத காட்டுறாரு. ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ள வெற்றினாலும் கூட அதை அவரை வெளிப்படுத்துறாரு. அதே மாதிரி மெட்ராஸ் படத்தில் பறையர் சமூகங்களோட வாழ்வியலை வந்து அவர் காட்டினாரு. மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கு இருக்கலாம், அது வேற. அவங்க அதை எடுக்கிறத நம்ம வரவேற்கணும்.
ஒரு சினிமாவை பொறுத்தளவில் அந்த ஒரு சர்க்கிள் வந்து முழுமை பெறுதுன்னு எல்லா சமூகங்களும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா. தங்கர் பச்சான் வந்து ரொம்ப இயல்பா ஒரு மலையாள டைரக்டர் எப்படி ஒரு நாயரையும் இளவாயும் காட்டுவானோ அதே மாதிரி வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தங்கர் பச்சான் ஒரு படையாச்சி எப்படி இருப்பார், என்ன இருப்பாருங்கிறத அப்படியே இயல்பா வெளிப்படுத்தினார். அது தங்கர் பச்சானோட அந்த இதுவும் வந்து நம்ம பாராட்டத்தக்கதாக தான் தங்கர் பச்சானும் அதை பண்ணார். ஸோ அதே மாதிரி மாரி செல்வராஜ் இதை பண்றதுலையும் நாம வந்து ஏற்றுக்கிட்டு அதை பாராட்டுறது தான் சரியான இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்வியல், அவங்க என்வாயர்மெண்ட், அவங்க பக்கத்தில் இருக்குது என்னங்கிறத கலைப்படைப்பாக கொண்டு வராங்க. அதில் உள்ள நுணுக்கங்கள், அதில் உள்ள ரசிக்கத்தக்கதை பார்த்து நீங்கள் ரசிக்கணுங்கிறது தான் என்னோட பார்வை.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது ஒரு சமூகவியல் பார்வையில் இந்த திரைப்படங்களுடைய அந்த கலை பயணம் வந்து எல்லா சமூகத்துக்குமான இடத்த வந்து திரையில கொடுத்துருச்சின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக சிவம்னு ஒரு படம் வரும். அந்த படம் டைரக்டரும் நாயர், ஹீரோவும் நாயர். அதில் ஒரு சில நுணுக்கமாக சில டிக்கிங்கெல்லாம் இருக்கும்னாலும் கூட அது ஒரு கலைத்தன்மையோடு இருக்கும். நம்மளை டைரக்டாக அடிச்சதுன்னு கூட தெரியும். பட் அவனுக்கு கலைத்தன்மையை நம்ம பாராட்டணும். சிவமணி ஒரு படம். ஸோ அதில் கூட அவன் அவங்களே கிண்டல் பண்ணி சில இதுகள் இருக்கும். ஒரு ஒரு படைப்பாளிங்கிறவன் அந்த கலையை அப்படியே ஒரு மெருகேற்றி அதை கொண்டு வர்றது வந்து சிறப்பான விஷயம். அந்த இடம் தங்கர் பச்சான்ட்ட இருந்தது, இப்போ பாரதிராஜாட்ட இருந்தது, இப்போ மாரி செல்வராஜ்கிட்ட இருக்குது.
நிச்சயமாக ஐயா, அரசியலில் எப்படி வந்து நீங்கள் வெவ்வேறு விஷயங்களை அப்படி பகுத்து பார்த்து சொல்வீர்களோ அதே போல் திரைப்படங்களையும் இவ்வளவு கூர்மையாக பகுத்து எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்காக உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி மணி.